வீட்டில் வளர்க்கக்கூடிய மரங்கள் ஏராளமாக நம்மக்கிட்ட இருக்குது. அந்த மரங்களில் நல்ல விதமான அதிர்வலைகளை கொடுக்கும் மரங்களும் இருக்குது. அதே போல் கெட்ட விதமான அதிர்வலைகளை உண்டாக்கக்கூடிய தன்மை கொண்ட மரங்களும் இருக்குது. எல்லா விதமான மரங்களையும் எல்லா இடங்களிலும் எல்லா திசைகளிலும் வைத்து வளர்த்து விட முடியாது. அந்த வகையில் பார்த்தோன்னா வீட்டில் முருங்கை மரம் வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி வீட்டில் முருங்கை மரம் வளர்க்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. எல்லா விதமான மரங்களையும் எல்லா இடங்களிலும் எல்லா திசைகளிலும் வைத்து வளர்க்கவே முடியாது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். இப்படி வளர்ப்போம்னா பல பிரச்சனைகள் வருவதாக வாஸ்து சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஒரு மரத்தை எந்த இடத்தில் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மரத்தை வீட்டில் வளர்ப்பது மிக மிக சிறப்பு. எல்லாருடைய வீட்டிலும் பார்த்தோன்னா பெரும்பாலும் அதிகமாக வளர்க்கக்கூடிய மரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா முருங்கை மரமும் ஒன்று. இந்த முருங்கை மரத்துக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறனாலும், மருத்துவ குணம் கொண்ட தாவரம் அப்படின்னாலும், சில மங்கள காரியத்துக்கு பயன்படும் தாவரம் அப்படின்னு சொன்னாலும் முருங்கை மரம் வலுவற்ற மரமாக இருப்பதால் வீட்டு வாசலுக்கு முன்பாக அந்த முருங்கை மரம் வளர்ப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வீட்டிற்கு பின்புறம் அந்த முருங்கை மரத்தை வளர்ப்பது அப்படிங்கிறது தான் சிறப்பு. அதுவும் வீட்டிற்கு ஒரே ஒரு முருங்கை மரம் வளர்த்தால் போதும். அதிகமான முருங்கை மரம் வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்கும் ஆண் மகனை மற்றவர்கள் அடக்கி ஆளும் தன்மை உருவாக்கக்கூடிய சூழல் உருவாகும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை முருங்கை மரம் வீட்டிற்கு ஒன்றே ஒன்று இருக்குமாறு நம்ம பார்த்து கொள்ளணும். அப்படி அதிகப்படியாக மரங்கள், முருங்கை மரம் அதிகப்படியாக வீட்டில் இருந்ததுன்னா கடன் சுமை அதிகமாக வரும், நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் பொருளாதார பாதிப்பு அடையும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதற்காக வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை முருங்கை மரத்தை வீட்டிற்கு பின்புறம் வைத்து வளர்ப்பதும், ஒரே ஒரு முருங்கை மரம் வைத்து வளர்ப்பதும், அதே போல் தலைக்கு மேலாக முருங்கை மரம் வளராமல் அதை ஒடித்துவிட்டு சிறிய அளவிலான முருங்கை மரத்தை வீட்டில் வளர்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் ஒரே ஒரு முருங்கை வைத்தால் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அதுவும் முன்பாக வைக்கவே கூடாது. அதுவும் நிலை வாசலுக்கு முன்பாக முருங்கை மரம் வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறது இந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னும், அதே போல் முருங்கை தோட்டமாக வீட்டில் வைக்கவே கூடாது. முருங்கை தலைக்கு மேல் வளர்க்கவும் கூடாது. முருங்கை மரம் தலைக்கு மேலாக வளர்த்தோன்னா அந்த வீட்டில் பெண் ஆளுமை அதிகமாக இருக்கும், ஆண் மகனின் ஆளுமை குறைவாக இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால முடிந்தவரை வீட்டில் இருக்கும் பெண்கள் தலைக்கு மேல் அந்த முருங்கை மரம் போகாமல் பார்த்து கொண்டு அதை ஒடித்து விடுவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த முருங்கை மரம் வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் வளர்ப்பது நல்லது அப்படின்னாலும் வீட்டிற்கு முன்பாக வைப்பதை தவிர்த்துவிட்டு பின்புறமாக வைத்து மருத்துவ குணங்கள் நிறைந்த அந்த முருங்கை மரத்தை பயன்படுத்தி நலமாகவும் ஆரோக்கியமான சூழ்நிலையில் வாழ்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.